அப்படின்னு 4 முனை போட்டியில் ஒரு முனை அது தமிழ் தமிழ் அப்படின்னு உச்ச இனம் அப்படின்னு சொல்கிற அந்த விவசாயம் செய்கிறவங்க தான் தமிழரோட போர் செய்வதும் தமிழரோட வீரம். தொழில்னா அது விவசாயம். கொடை அள்ளி கொடுப்பதில் பெயர் பெற்றவர்கள் தமிழர்கள். இப்படி பல பெருமைகள் உண்டு தமிழர்களுக்குன்னு. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா செந்தமிழன் திரு சீமான், திரு சீமான் அவர்களின் தந்தையின் பெயர் செந்தமிழன். செந்தமிழன் சீமான் அவர்களின், அவர் கட்சின்னு சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறாரு. நம்ம கட்சி கிடையாது, இயக்கம். தேர்தல் வாக்குக்காக நடத்துகிறவங்க செய்யக்கூடியது ஊழல். நம்ம அப்படி ஊழல்னா என்னன்னே தெரியாம நம் இனத்தின் வளர்ச்சி, இனத்தின் மாற்றம், இனத்தின் விடுதலை, இதை மட்டுமே உயிர் மூச்சா வச்சிருக்கக்கூடிய செந்தமிழன் சீமான் அவர்களின் இயக்கம் நாம் தமிழர், விவசாயி சின்னம். இப்படி எந்த வகையில நம்ம சுத்தி பார்த்தாலும் இது மாதிரி ஒரு கோர்வையா எந்த கட்சிக்குமே வராது. அந்த அளவுக்கு தமிழின் மீதும் தமிழ் நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் பாசம் கொண்ட ஒரே கட்சினா அது நாம் தமிழர் இயக்கம்தான். இந்த இயக்கம் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாங்கிற அந்த வாசகத்தை நம்ம பல இடங்கள்ல கேட்டிருப்போம். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு. ஆனா அதை முழுமையா அந்த வாக்கியத்துக்கான முழு அர்த்தம், முழு வேகம், நெஞ்ச நிமித்தி சொல்லக்கூடிய அந்த துணிவு நாம் தமிழர் இயக்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழின் மீதும் தமிழ் மண்ணின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் தமிழர்களோட பாரம்பரிய வரலாறின் மீதும் பற்று கொண்ட ஒரு இயக்கம் நாம் தமிழர் இயக்கம். இந்த நாம் தமிழர் இயக்கம் ஒரு சாதனையை ஒவ்வொரு தேர்தலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதாங்க தமிழனுக்குரிய தனி குணம்னு சொல்றது. அப்படி என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு கேட்கலாம். எல்லாரும் சொல்லக்கூடியது 50% இடஒதுக்கீடு பெண்களுக்குன்னு. அதை அரசாங்கத்தாலேயே கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பெண்களை என்றைக்குமே ஒரு அடி தட்டுல வச்சிருக்கக்கூடிய பழக்கம் உண்டு நம் மண்ணில். ஆனால் ஒவ்வொரு தேர்தல்லையும் அந்த 50% இடஒதுக்கீடை சரியாக கொடுத்துக்கிட்டு வர்றவர் யாருன்னு கேட்டால் அது செந்தமிழன் சீமான் அவர்கள் தாங்க.
அப்படி திரு சீமான் அவர்கள் இந்த 2026 தேர்தல்லையும் 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 ஆண்களுக்கும் 117 பெண்களுக்கும் அளவாக பிரித்து கொடுத்துருக்கிறாரு. இப்படி சொன்னதை செய்யும் தலைவர்கள் மிக மிக குறைவு தான்.
சீக்கிரமா வந்து
எதை சொல்கிறோமோ அதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய தலைவர்களும் மிக மிக குறைவு தான். அப்படி தனக்குன்னு தனி கொள்கை, தனக்குன்னு ஒரு தமிழ் தேசியம், இப்படி தன் வழி தனி வழி அப்படின்னு தமிழகத்தை, தமிழக இளைஞர்களை வழி நடத்தக்கூடிய இடத்துல திரு செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாருங்க.
பண்ணிக்கிறாங்க.
இவரை நம்ம தமிழின தலைவர் 2.0 கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம இதுக்கு முந்தி தமிழின தலைவர்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அவங்களோட செயல் வரலாறை வச்சு நம்ம அவங்க தமிழின தலைவர், அந்த மண்ணின் மீதும் அந்த மக்களின் மீதும் கொண்ட அந்த பற்று பாசத்தை வெளிக்காட்டிய விதம், இதை வச்சு நம்ம தமிழின தலைவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு நிகழ்காலத்துல எத்தனையோ பிரச்சனைகளை சந்திச்சு அதையெல்லாம் ஒரு தன்னோட பேச்சு திறன், செயல் திறன், இதன் மூலம் அதெல்லாம் அடிச்சு நொறுக்கி இன்னைக்கு வெற்றி கொடி நாட்டி களம் கண்டுகிட்டு இருக்கிறது திரு சீமான் அவர்கள். நேற்று திரு சீமான் அவர்கள் அந்த 234 தொகுதி வேட்பாளர்களுக்கும் பாடம் எடுத்தாருன்னு தான் சொல்லணும். இதுவரைக்கும் எவ்வளவோ கட்சிகள் உண்டு, அவங்கெல்லாம் பேசுவாங்க வேட்பாளர்களை பற்றி. அப்படி அவங்க பேசும்போது முழுக்க முழுக்க நம் கட்சி வெற்றி பெற வேண்டும், நாம் அதிகாரத்திற்கு வர வேண்டும், நாம் பதவிகளை வைக்க வேண்டும், இப்படிதான் பேசுவாங்க. அதை தவிர்த்து மக்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நம்மளோட வாக்குறுதிகளை கொண்டு போய் சேர்க்கணும், அப்பதான் அது வாக்கா மாறும், இதை பத்தி தான் பேசுவாங்க. ஆனா திரு சீமான் அவர்கள் 234 வேட்பாளர்களையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு ஆண்களும் பெண்களும் சரிபாதியா இருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணி சாதாரண பணி கிடையாது. இந்த நாட்டை, நம்ம தமிழ் மண்ணை காக்கக்கூடிய ஒரு உன்னதமான பணி அப்படின்னு அவங்களுக்கு அந்த விஷயத்தை முழுவதையும் புரிய வச்சு, நீங்க யாரு, உங்களோட கொள்கை என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவா உணர்த்தி, ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய 234 தீக்குச்சிகள், கீழே கிடக்கக்கூடிய சருகுகளை எரிக்கக்கூடிய தீக்குச்சிகள், ஒரு தீக்குச்சி கூட அதுல வீணாகக்கூடாது அப்படின்னு ஒரு சரியான பாடத்தை நடத்தி இருக்கிறார் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு நல்ல தலைவன் தன்னோட தொண்டர்களுக்கு சிறப்பான வழிகாட்டியாக அமைவார் அப்படிங்கிறதுல இவருக்கு இணை யாரும் இல்லை. அந்த அளவுக்கு தான் நம்மளால அரசியல்ல பார்வை பார்க்க முடியுது. வாயில் இருந்து வரக்கூடிய வார்த்தை எதிரே உள்ளவரின் செவி வரைதான் செல்லுமா. ஒருத்தர் வந்து வாயிலிருந்து பேசுறாருல, அந்த வார்த்தைகள் உங்க எதிர இருக்கிறவரோட காது வரைக்கும் தான் போகும், அந்த செவி வரைக்கும் தான் போகும். அடுத்து அது அப்படியே காத்துல கரைஞ்சு போயிடும், அவரே அதை மறந்துடுவார். ஆனா நாம பேசக்கூடிய வார்த்தை நம்ம எதிரே உள்ளவர்கள் இந்த நாட்டின் ஒரு வெற்றிக்கான, இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கிறோம். தன் இதயத்தில் இருந்து வரக்கூடிய வார்த்தை வெளியிட்டு அந்த வார்த்தைகளை அந்த பொறுப்பு நல்ல தலைவனோட கடமை அப்படிங்கிற விஷயத்தோட திரு சீமான் அவர்கள் பல விஷயங்களை புரிய வச்சாருங்க. அடிமையாக வாழ்கிறான், அடிமையாக வாழ்கிறான், சகித்து கொள்ள பழகி கொண்டான். தமிழனை தான் சொல்றாரு, அடிமையாக வாழ்கிறான், சகித்து கொள்ள பழகி கொண்டான். உலகை ஆண்ட தமிழன் சகித்து கொண்டு ஒரு வட்டத்திற்குள் சுருங்கி விட்டான் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அருமையா சொன்னாருங்க. கட்சியின் வேட்பாளர்களிடம் உரை நிகழ்த்தினார் திரு சீமான். அதாவது தமிழன் தாங்க தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிறது தான் திரு சீமான் அவர்களோட உயர்ந்த கொள்கை, சிந்தனை. தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும், மற்ற மாநிலங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க மட்டும் அப்படி இல்லை, எல்லாரும் சேர்ந்துங்கிறது தான் அவரோட ஒரே ஒரு கொள்கைன்னு சொல்லலாம். அப்ப அந்த இடத்துக்கு வரக்கூடியவர்கள் எப்படி இருக்கும் தான் இருக்க அப்படிங்கிற விஷயத்த விளக்குனாரு. தமிழனுக்கு ஒரு கொண்டாட்டம் வந்துருச்சுங்க. ஒரு நல்ல நாள் வருது, தீபாவளி வருது, பொங்கல் வருது, ஏராளமான விழாக்கள் வருது. அப்ப தமிழன் வந்து சினிமாவுக்கும் மது குடிக்கிறதுக்கும் பொழுதுபோக்குக்கும் அடிமையாகி கிடக்கிறான். இது இருந்தா போதும், அந்த விழாவை ஒன்று சினிமாவுக்கு போய் அந்த நாளை போக்கிடுவான், அல்லது பொழுதுபோக்குன்னு ஏதோ ஒன்றை பார்ப்பான், அல்லது குடிச்சிட்டு போதையில படுத்துருவான். இப்படிதான் தமிழன் வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி சேர்த்து வெற்றி பெற முடியுமானா அது நான் எப்படி வெற்றி பெற முடியும் அப்படின்னு நான் தேடி தேடி எடுத்த முத்துக்கள் தான் என்னோட நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களும் அப்படின்னு சொல்றாரு.
தன் கட்சியில் இருக்கக்கூடிய, தன் இயக்கத்தில் இருக்கக்கூடிய, நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மா வீரர்கள். தேடி தேடி எடுத்திருக்கேன். என் இயக்கத்தில் இருக்கவன் சினிமா பார்க்க மாட்டான், என் இயக்கத்தில் இருக்கிறவன் மது குடிக்க மாட்டான், என் இயக்கத்தில் இருக்கிறவன் பொழுது போக்க மாட்டான் அப்படின்னு அவ்வளவு ஒரு செதுக்கி செதுக்கி நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு தொண்டனையும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். பிடல் காஸ்ட்ரோ சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ செல்லும் வழியில் உனக்கு எந்த இடையூறுமே இல்லை, உனக்கு எந்த இடைஞ்சலுமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயா இருக்கு, கண்ணு கட்டின தூரத்துக்கு ஓடல, ஃப்ரீயா போய்கிட்டே இருக்கலாம் போல. அப்படின்னா நீ அந்த இடத்தோட நின்று அது உனக்கான வழி கிடையாது. வேறு யாரோ அந்த வழியில பயணம் பண்ணி போயிருக்கிறாங்க, அந்த வழியில தான் நீ போய்கிட்டு இருக்கிற, அப்போ உன் வழியை நீ மாற்றிக்கொள் அப்படின்னு பிடல் காஸ்ட்ரோ சொல்லியிருக்கிறாருங்க. அப்ப திரு சீமான் அவர்கள் என்ன கேட்கிறாருன்னா, நாம போற வழியில தடை இல்லாம இருக்குதா? இல்லைங்க, பெரும் தடைகள் இருக்கு நமக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னும் 100 ஆண்டுகள் போராடினால்தான் நாம் நினைத்த இலக்கை போய் அடைய முடியும். இதே வேகத்தோட இன்னும் 100 ஆண்டுகள் போராடினாதான் நினைத்த இலக்கை அடைய முடியும். அப்ப அந்த இடத்தை அடையும் போது நிச்சயமா நான் இருக்க மாட்டேன், நீங்களும் இருக்க மாட்டீங்க, உங்களோட சந்ததிகள் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் திரு பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை எதிரே இருக்கக்கூடியவர்கள் 234 பேரும் வேட்பாளர்கள். அந்த வேட்பாளர்களுக்கு எந்த மாதிரி இந்த விஷயத்தை வெறும் வாயால் சொல்லி காது வரை சென்று கரைந்து போகும் வார்த்தையாக அல்லாமல் இதயத்தில் இருந்து வெளியே எடுத்து, இதுதாண்டா வார்த்தை, இதயம்னா இதுதான், இந்த இதயம் இருந்தாதான் உன் உடல் இயங்குங்கிற மாதிரி அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மணிமணியாய் வந்து மனதில் அமர்ந்து கொள்கின்றன. அப்படி பல விஷயங்களை திரு சீமான் அவர்கள் அங்கு வேட்பாளர்களுக்கு புரிய வைக்கிறார். ஆனால் என் தம்பி தங்கைகள் சாலையில் இறங்கி போராடுகின்றனர், நம்மை ஒடுக்க நினைக்கின்றார்கள். அப்படியானால் நாம் செல்லும் வழி சரிதானே அப்படிங்கிற விஷயத்தை உறுதி பண்றாரு. ஏன்னா நான் போற வழி என்னன்னே தெரியாம போறதை விட நாம போற வழி இப்படித்தாண்டா இருக்கு, கல்லும் முள்ளும் கிடக்கு, அதே நேரத்துல பெரிய பெரிய நாக பாம்புகள் இருக்கு, பெரும் மிருகங்கள் இருக்கு, இதெல்லாம் நீ கடந்து போறேன்னா இப்ப தீய பாதை தான், நீ போ, நிச்சயம் நீ வெற்றி அடைவ அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொன்னாரு. அதே நேரத்துல நம் தமிழர்கள் அந்த காலத்துல இருந்தே நாட்டு மரம், நாட்டு விதை, நாட்டு பழம், இப்படி நாட்டு மாடு, நாட்டு ஆடு, நாட்டு கோழி, இப்படியெல்லாம் நம்ம பிரித்து பிரித்து கொண்டு வந்தோம். எதுக்காக? வீரியத்தோட இருக்கணும் விதை, அடுத்தடுத்த தலைமுறைகள் வீரத்தோட இருக்கணும். அப்படித்தான் நம்ம தமிழன் பார்த்து பார்த்து ஒரு 10 மூடை நெல் கொடுத்தா அதில் 2 மூடையை விதைக்காக ஒதுக்கிடுவான். இது நல்ல தரமானதாக இருக்குது, இதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த முறை தரமான ஒரு விதைகளை நம்மளால் பெற முடியும். தரமான அந்த விதைகளை எடுத்து அதை உண்டான் அப்படின்னா அவன் உடல் ஆரோக்கியத்தோட தரமான மனிதனாக இருப்பான் அப்படிங்கிற விஷயத்த திரு சீமான் அவர்கள் புரிய வச்சாருங்க. அப்போ நாம் செய்யக்கூடிய வேலையில் எதை செஞ்சாலும் எப்படி செய்யணும்? தரமானதா, நல்ல மாடா, நாட்டு மாடா வளர்க்கணும். அந்த மாடு வந்து வீரத்தோட இருக்கணும். அப்போ ஜல்லிக்கட்டுல மாடை நம்ம விடுறோம், அதில் வெற்றி பெறக்கூடிய மாடுகளை பாதுகாத்து அதோட சந்ததியை அதிகப்படுத்துகிறான் தமிழன். அதே நேரத்தில் கெடா சண்டையை நடத்துகிறான். அந்த கெடா சண்டையில் எந்த ஆடு ஜெயிக்குதோ அந்த ஆட்டோட அந்த சந்ததியை அதிகப்படுத்துகிறான் தமிழன். அந்த தோக்குது பாருங்க, அந்த ஆடுகளை கறியாக்கி சாப்பிட்ருதான். இப்படி தான் அந்த காலத்தில் இருந்தே விதைகள்ல இருந்து வளர்க்கக்கூடிய அந்த பிராணிகள் வரைக்கும் தமிழன் பார்த்து பார்த்து மரங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொண்டு வந்ததால தான் தமிழன் மா வீரனா திகழ்ந்திருக்கிறான், தமிழன் அறிவாளியா திகழ்ந்திருக்கிறான், இந்த உலகத்தையே ஆட்சி செஞ்சிருக்கிறான் தமிழன் அப்படிங்கிற விஷயத்தை திரு சீமான் அவர்கள் புரிய வச்சாரு. ஏன் எனில் அடுத்த தலைமுறை வீரத்துடன் வருவார்கள் என்பதற்காக அதை செய்தார்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்குதா? நாட்டு மாடுகளை தேடி தான் பார்க்கணும், நாட்டு கோழிகளை ரொம்ப தேடணும், எல்லாம் லெக்கானா மாறிடுச்சு. அதே நேரத்தில் விதையே இல்லாத காய்களையும் பழங்களையும் தான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். வேற எப்படி நம்மளோட விதைகளை உற்பத்தி பண்ண முடியும்? எப்படி நம்மளோட தலைமுறைகளை அதிகப்படுத்த முடியும்? விதையே இல்லாத சாப்பிட்டதா எப்படிடா வளரும் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை புரிய வச்சாருங்க. நாம் விழுவதெல்லாம் வீழ்வதற்கல்ல, வீரத்துடன் எழுவதற்கு. தமிழர்களோட முக்கியமான வாக்கியமா இது வந்து, நாம் விழுவதெல்லாம் வீழ்வதற்கல்ல, வீரத்துடன் எழுவதற்கு. தமிழன் வந்து ஆட்சி செய்யணுங்க. அடிமைப்பட்ட தமிழன் கருத்தியல் அறிவாயுதம் பயன்படுத்தி நாம் விட்ட இடத்தை பிடிக்கணும். தமிழன் வந்து என்னைக்குமே அறிவு ஆயுதமாக பயன்படுத்துவானாம், கருத்து இயலா மோதுவானாம். அப்படியெல்லாம் மோதி தான் தன்னோட வெற்றியை உறுதி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறான், தன்னோட இடத்தை உறுதி பண்ணியிருக்கிறான். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை அப்படிங்கிற விஷயத்துக்கே அவர் கிட்டத்தட்ட 10 நிமிஷம் பேசுவார். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. சரி, தமிழர்கள்லாம் சந்தோஷமா தான் பார்க்கிறோம், தமிழர்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அது நீ பல விஷயங்களை கொடுப்பா, சிகரெட்டு குடிக்கிறான், இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம பழகி பழகி பரவாயில்ல தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளோட மனநிலையே இன்னைக்கு வந்தாரை வாழ வைத்த தமிழர்களுக்கு விடுதலையை உறுதி செய்ய போராடி தேர்ந்தெடுத்தவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய அந்த 234 பேரும். அதான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி என்னைய கூடிய சிறந்த தலை 234 பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். பெண் பிள்ளைகளையும் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். கொடுத்ததால செயல்படுத்த வேண்டியது இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களும் ஆண்களும் எந்த வகையிலையும் குறைந்தவர்களும் இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இங்குள்ள பெண்கள் வீரத்தின் விளைநிலம்னு சொல்லலாம். அப்படி வீரமங்கை வேலு நாச்சியார், குயிலி போன்றவர்கள்லாம் பெரும் சோதனைகளை கடந்து தன் நாட்டை பறிகொடுத்து மீண்டும் போராடி அந்த நாட்டை பெற்று வெற்றி பெற்று ராணியானவர் வீரமங்கை வேலு நாச்சியார் அவர்கள். அதே நேரத்தில் குயிலி அப்படிங்கிற ஒரு வீராங்கனை, ஒரு சிறந்த தளபதி, அவங்க ஃபுல்லாக ஊற்றி அந்த ஒரு பெரிய வேண்டும் அந்த அளவிற்கு துணிச்சல் மிகுந்தவர்கள் நம்ம பூலித்தேவன், சின்னமலை அப்படின்னு ஏறா தன்னோட இனத்துக்காகவும் அவங்க எல்லாருமே. அப்ப அப்பேற்பட்ட இனத்துல இருந்து வந்த நாம எப்படி இந்த நாட்டுக்காக உழைக்கணும் பண்ணணும் அப்படின்னு அந்த 234 பேரையும் பார்த்து தன் தம்பி தங்கைகளை பார்த்து அந்த ஒரு பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, நீங்க எல்லாருமே வீரர்கள் தான், வெற்றி பெறது அப்படிங்கிற விஷயம். கட்சியின் துண்டை கழுத்துல போட்டுக்கிட்டாருங்க. கழுத்துல போட்டுக்கிட்டு நீ பாட்டுக்கு இதுல இருக்க சிகப்பு மஞ்சள் கலரை எப்படி நினைச்சுக்கிடுவ, மஞ்சள்னா மஞ்சள் கிழங்கு சுப முகூர்த்தம், சிவப்புனா குங்குமம் அப்படின்னு நினைக்காத, இது அது கிடையாது. மஞ்சள்ங்கிறது வீரத்தின் அடையாளம், சிகப்புங்கிறது அந்த வீரம் போர் செஞ்ச இடத்துல குருதி சிந்திய அந்த வண்ணம் தான் அந்த சிவப்பு. அந்த அளவுக்கு இது வந்து வீரத்தை உணர்த்தக்கூடிய வண்ணங்கள் நம்ம கட்சியில் இருக்கக்கூடியது. அந்த வண்ணங்களை நம்ம எப்பவும் நம்ம கழுத்துல போட்டிருக்கிறோம். அப்பதான் நம்ம மா வீரர்கள் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு அந்த கட்சி துண்டை எடுத்து தோல்ல போட்டுக்கிட்டாருங்க. சும்மா அந்த துண்டை அப்படி தோல்ல தொங்க போட்டுக்கிட்டுலாம் இருக்காத, அப்படி சுத்தி கழுத்துல போட்டுக்கோ அப்படின்னு ஒரு நகைப்போட பேசினாரு. சூரிய நெருப்பின் உச்சம் நம்மளோட கொள்கைகளும் நம்மளோட அந்த கொடி வண்ணம் இதெல்லாமே சூரிய நெருப்போட உச்சம் அப்படின்னாரு. எங்க வேட்பாளர்களை நாங்கள் தேர்வு பண்றோம். தமிழ் இனத்தின் விடுதலைக்காக நான் தேர்ந்தெடுத்த வீர வாள்கள் அவங்கள எப்படி தேர்ந்தெடுத்திருக்கோம்னா இது மாதிரி அவங்க உடன்பாடு இப்படியெல்லாம் பார்த்து தான் இருக்கும்போதே திரு ஏன் சட்டையெல்லாம் வேர்த்து கத்தி கத்தி பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனா எனக்கு முந்தின ரத்தம் சிந்திருக்காங்க அப்பத்தா, இது ஒண்ணும் இல்லை அப்பத்தா அப்படின்னு அந்த அப்பத்தாட்ட அவர் சொன்ன விதம் வந்து வீரம். அந்த அளவு ஒரு போய் இவன் பேசுறதெல்லாம் ஒரு விதமா நல்லா பேசுறானே, அதே நேரத்துல பேசுற மாதிரியே செயலும் படுத்திக்கிட்டு இருக்கிறான். இத்தனை வருஷம் ஆகியும் தன்னோட போகக்கூடிய வழியில ஒரு சின்ன பிசுகள் கூட ஏற்படலை. இதே மற்றவனா இருந்தா இவ்வளவு பெரிய கூட்டம் கிடைச்சிருக்கு, இவ்வளவு வாக்கு வங்கி இருக்குன்னா காசை வாங்கிட்டு யாரு கூடயாவது கூட்டணி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த பய அப்படி எதுவும் போகாம தமிழ் தமிழ் தமிழுன்னு தமிழுக்காக உசுரை கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கிறானே, விவசாயிக்காக கத்துறானே, கனிம வளத்துக்காக கத்துறானே, ஆடு மாடுக்காக கத்துறானே, மரங்களை பாதுகாக்கிறதுக்காக கத்துறானே அப்படின்னு ஒரு அப்பத்தா பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒரு பாட்டி பார்த்துக்கிட்டு இருக்கா, ஒரு அம்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறா, ஒரு அக்கா தங்கச்சி தம்பி அண்ணன் எல்லாரும் இன்னைக்கு கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான் திரு சீமானு. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான இடத்த இன்னைக்கு அண்ணன் வந்து அடைஞ்சிருக்கிறேன். அதுல என் பின்னாடி நிற்கக்கூடிய இந்த 234 பேரையும் அது அவங்கெல்லாம் இந்த அண்ணனா தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்மளால புரிஞ்சுக்கிட முடிஞ்சுது. அதே நேரத்துல எல்லா மக்கள் எல்லா உயிர்களுக்காகவும் தான் வாழக்கூடியவன் தமிழங்க. என்னைக்கும் தமிழன் இது எனக்கு தான், இது என்ன எனக்கு மட்டும் ஒரு சுயநலம் அப்படின்லாம் யோசிக்க மாட்டானாம். தன்னை சுத்தி இருக்கிற அத்தனை பேருக்காகவும் போராடுவான். இப்ப நான் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டு அந்த ஊர் இந்த அவங்கள சாதாரணமா விட்டுற போறதில்லை. என் தம்பிக தான் அவங்களும்.
அத்தனை பேரையும் நான் ஒன்றாக இணைச்சு ஒரு எல்லா மக்களுக்குமான எல்லா உயிர்களுக்குமான ஒரு ஆட்சியை தான் நாங்கள் கொடுக்கறதுக்காக தான் போராடிக்கிட்டு இருக்கிறோம். அப்படியாப்பட்ட ஆளுமை தான் நாங்கள் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணார். நல்லாட்சி என்ற வார்த்தை சொல்லாட்சியாக தான் இங்கே இருக்கு. அந்த சொல்லாட்சியை நல்லாட்சி எங்களுக்கு இருக்கு. அதே நேரத்தாட்சி சாதி ஏற்றத்தாழ்வு, இழி அரசியல் இதெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுக்காக வந்தது தான் இந்த நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் இயக்கம் அப்படிங்கிற விஷயம் பதிவு பண்ணார். மண்ணில் ஒரு புரட்சி வர்றதுக்கு முன்னாடி உன் மனசுக்குள்ள புரட்சி வரணும். மக்களின் மனதை நீ வெல்லணும். அப்படி மக்களின் மனதை நீ வென்றுட்டேன்னா உன் பின்னாடி ஒரு பெரும் படை வந்து நிற்கும். அந்த படையின் மூலம் நீ வெற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற விஷயத்தை திரு சீமான் அவர்கள் மிக அருமையாக பதிவு செய்தார். தேர்தல் அரசியல் மலை, அதாவது தேர்தல் அரசியல் வந்து என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துதுன்னா, ஆற்று மணலை காலி பண்ணிடுறாங்க, அதே நேரத்தில் மலைகளை உடச்சி காலி பண்ணிடுறாங்க, மரங்களை வெட்டிடுறாங்க, ஒட்டுமொத்த இயற்கை வளத்தையும் காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்க போகுது? ஒன்றுமே இருக்காது. இதுதான் தேர்தல் அரசியல். ஆனால் நாங்கள் தேர்தல் அரசியலே விரும்பலை, எங்களுக்கு அதே தேவையில்லை. இந்த மக்களாட்சியில் நம்ம அதிகாரம் இருந்தால் தான் இங்கே ஒவ்வொரு பிரச்சனையும் சரி பண்ண முடியும். அப்போ அதுக்காக இதெல்லாம் காப்பாற்றும், ஒன்று தான் காப்பாற்றும். வெறும் மானு, நாய், செடி கொடி, ஆறு, கடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா மலைகள், இது எல்லாத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னா இந்த தமிழ் தேசியம் வந்துச்சுன்னா தாங்க. அதுதான் இந்த நாம் தமிழர் இயக்கத்தோட கொள்கை, கோட்பாடு, இது எல்லாமே இதுதான் அப்படின்னு அங்கே இருந்த அந்த 234 வேட்பாளர்களுக்கும் புரிய வச்சார், தெளிவுபடுத்தினார். அவங்களோட இதயத்தோட ஒன்றிணைந்து ஒரு தலைவன் பேசுகிறான் அப்படின்னா நிச்சயம் அது வந்து சக்சஸ், வெற்றியாக தான் போய் முடியும். அந்த மாதிரி திரு சீமான் அவர்களோட உரை அமைஞ்சது. அதே நேரத்தில் சில சகோதரிகளை அவர் அடையாளம் கட்டினாருங்க. குழந்தை பிறந்து 4 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுது, அவங்களும் இங்கே வேட்பாளராக வந்து உட்காந்துருக்கிறாங்க. காரணம், இந்த மண்ணை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அவங்கள வந்து இந்த இடத்துக்கு கொண்டாந்து உட்கார வச்சிருக்குது. அந்த அளவுக்கு பெண்கள் வீரத்தோடு இன்னைக்கு திகழ்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணையும் பார்க்கும்போது எனக்கு வீரமங்கை வேலு நாச்சியாரையும் குயிலியையும் பார்த்த மாதிரி தான் இருக்குது. அதே நேரத்தில் ஆண்கள் ஒவ்வொருத்தரும் பெரும் மா வீரர்கள், பூலித்தேவன், தானாதிபதி பிள்ளை, இந்த மாதிரி மா வீரர்களாக தான் பார்க்க முடியுது என்னையால். தீரன் சின்னமலை, இப்படி மா வீரர்கள் அங்கே கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிறோம். சுந்தரலிங்கம், இப்படி பேசி உங்களோட கடமை என்ன, உங்களோட பெருமை என்ன, நீங்கள் எடுத்துக்கிட போகிற பொறுப்பு என்ன, எப்படி மக்கள்கிட்ட அந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும், மக்கள் என்ன மாதிரி உங்களை பார்க்கணும், அப்படி பார்த்தால் அந்த மக்கள் இவங்க நீங்கள் தான் நமக்கான மக்களுக்கான தலைவன் அப்படிங்கிறத அந்த மக்கள் உணர்ந்து உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. அது வரைக்கும் நம்ம கடுமையாக போராடிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தார். நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் நாம் தமிழர் இயக்கத்துக்கு உண்டு. தமிழன் சீமான் தலைம வளத்தை நீர்த்தேக்கங்களை காப்பது, அடுத்த தலைமுறைக்கு சுவாசிக்கிறதுக்கு காத்தோம் இயக்கம் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறத திரு சீமான் அவர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு செய்யக்கூடிய விஷயம்தான். பார்க்கலாம். 2026 அவர்கள் ஒவ்வொரு தேர்தல்லையும் வாக்கு சதவீதத்தில் குரலை பதிவு செய்யணுங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழர்களின் எண்ணமாகவும் இருக்கு என்று நாமும் ஆவலோடு பார்ப்பதற்காக காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். வந்திருக்கிற கமெண்ட்ஸை பார்த்துட்டு முடிச்சிடலாம். Teresa hi. MK we Tamils will win. DMK hi bro. Saran Ramachandran Ram Saran.